Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னிராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு கெத்தாக வாழ முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, அதாவது சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களை நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா எங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் வைகாசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினங்க. கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. மேலும் இன்றைய தினம் அமாவாசை தினங்கிறதுனால யாருக்கெல்லாம் தந்தை இல்லாதவர்களாக இருக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யலாம். தந்தை இருக்கிறவங்க அதை செய்யக்கூடாது. தந்தை இல்லாதவர்கள் இன்றைய தினம் அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் எல்லா உயிர்களுக்கும் நீங்கள் தான தர்மங்கள் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தானங்களில் சிறந்தது அன்னதானம். எல்லா உயிர்களுக்கும் உங்களால் முடிந்த அன்னதானம் நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். அட்லீஸ்ட் தண்ணியாவது மற்ற உயிரினங்களுக்கு நீங்கள் வைத்து உதவி செய்யுங்கள் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு, சந்திரன், புதன், ராகு ஆகிய 4 கிரகங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இன்றைய தினம் மதியம் 2:01 வரை இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா இந்த 4 கிரகங்களுமே சேர்ந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ஸோ இன்னைக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி டைமிங்ல முடிப்பீங்க. எந்த நேரத்துல முடிக்கணுமோ அந்த நேரத்துல அந்தந்த காரியங்களை முடித்து தொட்ட காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் அதற்கு ஒத்துழைப்பு தரும், மனமும் ஒத்துழைப்பு தரும். எனவே காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறதுனால நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்சஸ். இன்னைக்கு நீங்க எழுதி வைத்துக்கொண்டு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய காரியங்களை உங்களால் கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ஏன்னா மனசுல இருக்கக்கூடிய கவலைகள், சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது நண்பர்களே. செயல்திறன் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக அமைகிறது. எனவே இன்றைய தினம் அதிகமான காரியங்களை நீங்கள் முயற்சித்து பாருங்கள். அலுவலக பணிகளில் உங்கள் திறமைகளை பார்த்து மேலதிகாரிகள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் எதை பேசினாலும் சரி அந்த பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். உங்களது பேச்சு திறமை இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணும், எப்படி நெளிவு சுழிவாக பேசினா உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வரும். எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மிகச்சிறந்த டேலண்ட் இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுது நண்பர்களே. ஆனால் இன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டியது பொறாமை குணம். பொறாமை குணத்தை நீங்கள் தவிர்க்கல அப்படின்னா கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு மனசுல ஏற்படலாம். எனவே அது நீங்களே உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூன்யமாக அமைந்து விடுங்கிறதுனால பொறாமை குணத்தை ஒழித்து விடுங்கள். இதை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. அதை மட்டும் ஒழிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளுங்க. மற்றவங்க கூட உங்க மகிழ்ச்சி நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக கண்டிப்பாக இன்னும் உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இந்த தினம் சந்திரனின் நிலையின் காரணமாக தேவையில்லாத செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது வாழ்க்கை துணை அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி உங்களது செலவுகளை நீங்கள் கொஞ்சம் குறைத்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் யாரையும் வார்த்தைகளால் காயப்படுத்தக்கூடாது. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்ணியமாக அதை செய்யணும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்க. காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன வழிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட ஓய்வு நேரத்தை வந்து நீங்க உங்க பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்காக நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அப்படி நீங்க பிளான் பண்றது மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை அமையும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு என்னதான் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன சந்தோஷங்கள் இனிமையும் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. ஸோ நீங்கள் இன்றைய தினம் அவசரப்படாம காதல் வாழ்க்கையை பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்பத்துல நீங்க ஆச்சரியப்படக்கூடிய சந்தோஷம் தரக்கூடிய சில சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள் சிறக்கும். வியாபாரமும் உங்களுக்கு நல்ல வகையிலே மேம்படுங்க. வியாபாரத்துல நிறைய காரியங்களை நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிக்குங்க. ஏன்னா இனிமையான ஒரு சர்ப்ரைஸ் இன்றைய தினம் உங்க திருமண வாழ்க்கையில நீங்கள் கிடைக்க பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்க பணத்தை சேவிங் செய்யறதுல நீங்க கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ண லக்கேஸ் கலராக அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் எதிர்பார்த்த காரியங்கள் நீங்கள் நினைச்சபடி இன்னைக்கு நிறைவேறினாலும் சில லேட்டான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. காலதாமதங்கள், இழுபறிகள் ஏற்படலாம். அதனால டென்ஷன் ஆக தேவையில்லை. சில சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஆனால் இன்னைக்கு பொறுமையாக நீங்க உங்க வேலைகளை செய்யுங்க. தாமதம் பட்டாலும் உங்களோட வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிதானம் முக்கியமான தேவைங்க. எந்த ஒரு விஷயத்திலும் உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. பொறுமையா செயல்படணும். உணர்ச்சி வசப்பட்டு வேகமாக செய்து தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மூத்த உடன் பிறந்த சகோதர சகோதரியிடம் நிதானமாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நிதானம் அனைவரிடமும் கட்டாய தேவையாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க மற்றவங்கிட்ட பேசும்போது பேச்சுக்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இல்லைன்னா உங்க பேச்சுக்கு உண்டான மதிப்பு குறைஞ்சிரும். இன்னைக்கு இயல்பாகவே உங்களுக்கு பேச்சு திறமை அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் பேசும்பொழுது கூடுதல் கவனமா உங்க வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும். எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதனால சேவிங்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ செலவுகளை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றதுக்கு உங்க வீட்டு பெரியவர்களுடைய ஆலோசனைகள் கை கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதை விட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சேவிங்ஸ் மட்டும் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.